இன்றைக்கி சோயாவில் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் சின்ன சோயா, இந்த குட்டி சைஸ் சோயா எடுத்துகிட்டு இது சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இதை பிழிஞ்சு எடுத்துக்க. இதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், சீரகம், வ வரமிளகா, சோம்பு, குருமிளகு, மூணு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் வர கொத்தமல்லி. இதை நல்லா ஆயில் போட்டு நல்லா நம்ம வணக்கி எடுத்துக்கணும். வணக்கினதுக்கப்புறம் இது கூடவே தக்காளியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி இதையும் நல்லா வணக்கிக்கலாம். ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளி கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். இல்லை வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டிருக்கோம். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம தேங்காய் ஆட் பண்ணணும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுருக்கோம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் போடுறேன், கொஞ்சம் காரமாக இருக்கட்டும். இப்போ இது நல்லா பரட்டி விட்டுட்டு இதில் கொஞ்சம் தேங்காய் போட போகிறோம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே இந்த தேங்காய் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். சோயா ஊற வச்சுருக்கோம்ல, இதை நம்ம எடுத்து இப்படி பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு பண்ண பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டுக்கலாம். இப்போது அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம அந்த சோயா தண்ணியிலிருந்து எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கிறோம். வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இதுக்கு நான் கல் உப்பு தான் போடுறேன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்ச மசாலா அதை நம்ம போட்டுக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்த மசாலா அதில் பேஸ்ட் பண்ணியிருக்கு, இது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். ஆஹா, ஸ்டீம் அடிச்சிருச்சு கேமராவில். இப்போ இந்த மிக்சி கழுவுன தண்ணியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மசாலா அதில் இருந்தது இல்லையா, இதில் தண்ணி ஊற்றி இது ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது இதில் நம்ம தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விடலாம். இப்போ இந்த திக்னஸ்க்கு போதும். இப்போ கொதிச்சிச்சுன்னா சரியாக வரும். நல்லா கொதிக்கட்டும். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம். நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வாசனை மட்டன் குழம்பு மாதிரியே. எனக்கு இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். அதனால் ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை மட்டும் தூவிடுங்க. இது வந்துட்டு சப்பாத்தி, சாதம், தோசைக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சேனலில் குக்கிங் மட்டும் இல்லாமல் ட்ராவல் அப்டேட்ஸ் இருக்குது, அப்புறம் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் subscribe பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, thanks for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். Thank you.